ஸ்வேதா, நாளைக்கு மதுரை மாநாடு நடக்க போகுது.
ம். ஆமா, எல் ஒட்டுமொத்த தமிழகத்தோட ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. சோ இப்போ இந்த இடத்துல வந்து ரொம்பவே பேசும் பொருளா இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரையில மாநாடு நடத்துறது விஜய் கட்சியினருக்கு ரொம்பவே சிரமமா இருக்கு அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம் ம்
எதனால அந்த சிரமமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம்
எதனால சிரமம்? எதுக்கு எடுத்தாலும் சிரமமா இருக்கு. எங்களுக்கு வந்து போலீஸ் செக்யூரிட்டி இல்ல, பாதுகாப்பு இல்ல, என்ன வேணும்னே வந்து எங்களுடைய மாநாட்டை வந்து தடுக்கிறதுக்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாமே செய்யறாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
யாரு செய்யறாங்க, என்ன செய்யறாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம் அதாவது மதுரையில மாநாடு போடுறது அப்படின்னாவே ரொம்ப ஒரு குரூஷியல் தான். ஏன்னா இப்போதைக்கு ஸ்பீக்கிங் மதுரையில ரெண்டு மினிஸ்டர்ஸ், மூர்த்தி அமைச்சர் மூர்த்தியும் அமைச்சர் பிடிஆர் அவர்களும் ரொம்ப செல்வாக்கோட இருக்காங்க, நல்ல ஒரு போர்ட்போலியோட இருக்காங்க.
ம்.
இந்த பக்கம் மதுரை மாநாடு இப்ப நடக்கிற இடம் பாத்தீங்கன்னா பாரவத்தி பகுதி. அந்த இடத்துல வந்து விருதுநகர் பார்டர்ல இருக்கு. அங்க வந்து செல்வாக்கானவங்க வந்து கே கே அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆரும் அமைச்சர் தங்கம் தென்னரசும் பினான்ஸ் மினிஸ்டர் போர்ட்போலியோ அவங்க கிட்ட இருக்கு. ஸோ ஒரு நாலு அமைச்சர்கள் அந்த சுத்தி இருக்கிற பகுதியில தான் இப்ப விஜய் வந்து மாநாடு போறாரு. ஸோ பொலிட்டிக்கலிவே ரொம்ப குரூஷியலான இடம் தான் அது.
குரோஷியலான இடம். ம்.
பிளஸ் ஏற்கனவே நெருக்கடிகள் தருவாங்க அப்படின்றது வந்து டைரக்டா உங்களுக்கு வந்து நெருக்கடி தர முடியாது. இந்த காவல்துறை மூலியமா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்ப நெருக்கடியா கொடுக்கறது, இல்ல இந்த அளவுக்கு இத்தனை பேர் தான் வரணும், இத்தனை இவ்வளவுதான் பெர்மிஷன் கொடுக்க முடியும் அப்படின்லாம் பல ரூல்ஸ்கள் போடலாம்.
ம்.
எல்லாத்துக்கும் செட் பண்ணி தான் இப்போ இருபத்தஞ்சாம் தேதி மாநாடு சொன்னாங்க. அடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு நாங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இருபத்தி ஓராம் தேதி மாநாடு முன்னாடி ப்ரீபான் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி எல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தாவேக்காரங்க சொல்றாங்க. பிளஸ் அது மட்டும் இல்லாம இந்த தவெக மாநாடுக்கு போற ஹைவேஸை வந்து பாதி இடத்துல தோண்டி போட்டிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் இருக்கு. வீக் டேல மாநாடு வச்சா நாங்க எப்படி வந்துட்டு போறது? ஒரு ரெண்டு வாரம் இப்ப லீவு போட்டு இப்ப விக்ரவாண்டி வி சாலைக்கெல்லாம் லீவு போட்டு போயிட்டு வந்தவங்க எல்லாம் சில பேர் இருக்காங்க, ஈஸியா போயிட்டு வந்துடலாம்.
நிறைய பேர் இருக்காங்க. ஆமா.
ஆனா இந்த பகுதியில வந்து அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பா எல்லாரும் லீவ் போட்டு ஊருக்கு போகணும்னு தான் நினைப்பாங்க.
ம்.
இப்ப முன்னாடி வாரம் வியாழக்கிழமை ஒரு மாநாடு அப்படின்னா பாதி பேரால வரவே முடியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நெருக்கடிகள் தராங்க, டைரக்டா இல்லாம.
ம். யாரு தராங்கன்னு தமிழக அரசு வந்து தராங்கன்னு சொல்றாங்களா?
ஆமா, தமிழக அரசு வந்து திமுக ஆட்சியில இருந்து எங்களுக்கு தராங்க அப்படிங்கறதான் தவெக.
ஆனா இப்ப நீங்க இந்த இடத்துல வந்து விநாயகர் சதுர்த்தி எல்லாம் வந்து காரணமா சொல்றாங்க. விநாயகர் சதுர்த்தியையும் நம்ம வந்து அவ்வளவு லேசா வந்து நம்ம நகர்த்திட முடியாது இல்லையா? ஏன்னா விநாயகர் சதுர்த்தியில என்னென்ன நடந்திருக்குன்றது வரலாற்று பக்கங்கள்ல ஒரு முக்கியமான விஷயம் தான்.
ம் ம் ம்
அந்த இடத்துல பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்றதும் ஒரு வேலிடான பாயிண்டா எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கரெக்ட் தான். ஆனா மோடியும் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வர்றதா ஸ்கெடியூல்ல இருக்கு.
ம். ம். ம்.
இப்ப அதுக்கு மட்டும் நீங்க பர இது தரீங்களே, போலீஸ் ப்ரொடெக்ஷன் தரீங்களே அப்படின்னு ராஜ்மோகன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம். ஒருவேளை அது முன்னாடி ஓகே.
ஆனா விஜயோட மாநாடு அப்படிங்கிறது வந்து சும்மா கிடையாது. ஒரே நேரத்துல பத்து லட்சம் பேர் கூடுற ஒரு மாநாடு, கண்டிப்பா ஒரு ஆறு லட்சம் பேராச்சும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்படி வரும்போது அன்னைக்கு காலைல இருந்து வர்றதுல இருந்து அடுத்த நாள் காலைல போன வாட்டி வந்து நமக்கு தெரிஞ்சவங்களே போனவங்க மூணு மணியாச்சு அங்கிருந்து வெளில வரதுக்கு, அந்த விக்கிரவாண்டியில இருந்து வெளியே வரதுக்கே நைட்டு மூணு மணி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. சோ ரொம்ப அத்தனை லட்சம் பேர் ஒன்னா கூட்டிட்டு வெளியே வர நேரத்துல கண்டிப்பா ஒரு ரெண்டு நாள் அதுக்கே போலீஸ் ப்ரொடெக்ஷனுக்கு போயிடும். உடனடியா விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுதான் போலீஸ்க்கு ஒரு இடர்பாடா இருந்துச்சு. அடுத்து ஒரு ரெண்டு நாள்ல வந்து அந்த விநாயகர் ஊர்வலம்னு எடுத்துட்டு போவாங்க. இதனால போலீஸ்க்கு ஹெக்டிக்கா இருக்கும்.
ம்.
அந்த தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் ஹெக்டிக்கா இருக்கும். அதனாலதான் ப்ரீபான் பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க.
ஆனா இப்போ வந்து இப்போ விஜயுடைய மாநாடை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஓபன் ஃபோரம்ல வைக்கக்கூடிய நிகழ்வா இருக்கு.
ம்
விசிகாவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், அதிமுக திமுகவை தவிர இந்த கட்சிகள் எல்லாம் இப்படிதான் வைக்கிறாங்க.
ம் ம்
ஆனா அதுவே வந்து ஒரு டிராபேக்கா அமையுமோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவ்வளவு பேர் வருவாங்க, இவ்வளவு கூட்டம் எங்களுக்கு இருக்கு அப்படின்றத காமிக்கக்கூடிய ஒரு இடமா மாநாட்டை வந்து பயன்படுத்தினாலுமே அந்த இடத்துல இப்போ நீங்க ஒரு ஒரு க்ளோஸ்டான ஒரு இடத்துல வைக்கும் பொழுது ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி பண்றாங்களே.
ம் இல்ல, க்ளோஸ்டான பகுதியில எப்படி நீங்க மாநாடு வைக்க முடியும்? ஒரு ஓப்பனா இருக்கிற இடத்துல தான் வைக்க முடியும், ஓப்பன் ஃபார்ம்ல தான் வைக்க முடியும்.
ம் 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 ம்
பிளஸ் இது வந்து இப்ப தவெக போடுற மாநாடு வந்து இதுவரையும் திமுக அதிமுக யாருமே இந்த பகுதியில வந்து மாநாடு போட்டது இல்லையா? அதாவது இப்ப இருக்கிற கிரவுண்ட்ல வந்து இதுவரையும் யாரும் மாநாடு போட்டது இல்ல.
ஓகே, யாருமே போடாத ஒரு இடம் அப்படின்றது.
ஆமா, அரசு சார்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நாங்கெல்லாம் அந்த அளவுக்கு எல்லாம் தவெக மாநாடு பார்த்து நாங்க ஏன் பயப்படுறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னா கூட, இவங்களே என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை சார்பா நாங்க ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கோம். அதாவது இதுக்கு முன்னாடி எந்த மாநாடுலயும் நாங்கெல்லாம் இப்படி வெளியிட்டது இல்ல, இங்கதான் இந்த ரூட்ல தான் வரணும், இங்கதான் பார்க்கிங் இருக்கணும், வட மாவட்டத்துல இருந்து வர்ற வர்றவங்க இந்தந்த வழியில தான் வரணும், இப்ப ராமநாதபுரத்துல இருந்து வந்தவங்க இப்படிலாம் வரணும் அப்படின்ட்டு நாங்க பர்ஃபெக்டா ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டரை நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு மாநாட்டுல கலந்துக்கிறவங்களுக்கு எல்லாம் எந்த வித நெருக்கடியும் இல்லாம, அதாவது எந்த வித டிஃபிகல்டிஸும் இல்லாம வந்து பங்கேற்றுட்டு போற மாதிரி ஒரு முடிந்த அளவுக்கு எங்களால முடிந்த ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் காவல்துறை சார்பாகவும் சொல்றாங்க. ஆனா தவெக தான் எங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா அஞ்சு ஒப்பந்ததாரர்கள் வந்து தவெக மாநாட்டுக்கு சேரை கொடுக்கறதா சொல்லிட்டு இருந்தாங்க.
சேர் கொடுக்கறதா இருந்தாங்க.
ஆனா நாலு பேர் வந்து திடீர்னு கடைசி நேரத்துல வந்து இல்ல நாங்க கொடுக்க முடியாது அப்படின்னும் கை விரிச்சிட்டதா சொல்றாங்க. இதனால கேரளால இருந்து ஆமா இந்த மாதிரி ஒரு நெருக்கடிகள் நெருக்கடி அவங்க சொன்னாங்க.
கேரளாவில இருந்து சேர் எதுக்கு இறக்குமதி பண்ணிருக்கிறதாவும்
கை விரிச்சது வந்து அவங்க விரிச்சாங்களா?
அவங்க பிக்ஸ் பண்ண ஒரு ஆள் தான் பண்ணிருக்கிறாங்க.
ஆஹ்
அதுல வேற வந்து அதுக்கு காரணம் தான் வந்து கொஞ்சம் கேலி செய்யற மாதிரியான ஒரு காரணமா இருக்கு.
உம் உம்
தவெக தொண்டர்களை சேரை உடைச்சிருவாங்க, அதனால நாங்க சேர் தர மாட்டோம்னு சொல்லியிருக்கிறதா சொல்றாங்களே, அது அது வந்து என்ன ஏதாவது உள்நோக்கம் எதுவும் இருக்கா அப்படின்னு இருக்கு.
அது வந்து அது வந்து ட்ரோல் பண்ற மாதிரி தான் ஸ்வேதா நம்ம பார்க்க முடியும்.
ஓகே,
சும்மா எல்லாம் இப்ப ரோஹிணி தியேட்டர்ல வந்தாங்க, ஏதோ ஒரு குட் ஆஹ் சீட்டை அப்படி போட் அந்த மாதிரிலாம் மாநாடு நடக்குது.
சீட்டை இப்படி ஆக்கிட்டாங்கன்னு போடுவாங்க.
ஆனா ஒரு மாநாடோட சேர் வந்து அதுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் யோசிக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பிளஸ் அது மட்டும் இல்லாம அது உடஞ்சா கூட காசு வாங்கிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால கடைசி நேரத்துல வந்து கேரளால இருந்து கூட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க சேரை. தமிழ்நாட்டுல இருந்து பல பேர் வந்து நாங்க கடைசி நேரத்துல கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு.
வேற காரணங்கள் இருக்கும், ஆனா அதை தமிழ்நாட்டுல வந்து இப்படி செய்யறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆஹ்
என் சேர்ல எல்லாமா வந்து தமிழக அரசு தலையிடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல கடைசி இல்ல முடிந்த அளவுக்கு என்னென்ன நெருக்கடி கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் இங்க கொடுக்குறாங்க அப்படிங்கறத தவெக கிளைம் கிளைம் பண்ணிக்கிறாங்க.
தாவேக்காவே வந்து இதை திருப்பி ரிவர்ஸா வர்ற மாதிரியான ஒரு பார்வைதான் வருது. ஏன்னா அவங்களே திருப்பி குற்றம் சாட்டுற மாதிரி சின்ன சின்ன காரணங்களை இப்ப ஏதாவது விஷயங்கள் சொல்றாங்க, சேர் தர மாட்டாங்க, இவங்களை வந்து எதை வச்சு ட்ரால் பண்றாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரியே இவங்களும் வந்து காரணங்கள் சொல்றாங்களோன்றது இருக்கு.
ஓகே. ம். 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 ம்.
இவங்க சேர் தர மாட்டாங்க, உடைச்சிருவாங்க, மேல இருந்து தாவுவாங்க, கீழே வந்துருவாங்க இப்படின்னு சொல்றதுதான் இவங்க வந்து தவெக தொண்டர்களை கேலி செய்யற விஷயமாவே இருக்கு.
ம். ம்.
அதுக்கே வந்து இவங்களே பாயிண்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி சேர் எல்லாம் வச்சு எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்றது வந்து அஹ் அது இவங்களுக்கே வந்து ஒரு இதா இல்லையா?
இல்ல, இப்போ எங்களுக்கு இது அரசு இப்படிலாம் நெருக்கடி தராங்க, ரோட்ல தோண்டி போட்டாங்க, மாநாடு யாரும் உள்ள வர முடியாது, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல கடந்து போற ஒரு சாலையில வந்து எங்களுக்கு இப்ப வரதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுது, இப்பெல்லாம் எங்களுக்கு நெருக்கடி தராங்க அப்படிங்கறது வந்து இப்ப திமுக அரசு வந்து எங்களை நெருக்கடி கொடுக்குது, எங்களை பார்த்து பயப்படுது அப்படின்னு இவங்க ஒரு கிளைம் வைக்கிறது, இவங்க ஒரு பாசிட்டிவா தான் பார்ப்பாங்க இதையும். ஆனா இது உண்மையிலே அரசு சார்பா கொடுக்கப்படுதா அப்படின்னு நம்ம விசாரிச்ச வரலும் என்ன சொல்றாங்கன்னா, இது இல்ல, நாங்கெல்லாம் அப்படி தரல, தவெகவோட விஜய் பார்த்து நாங்க ஏன் பயப்படணும் அப்படிங்கறத திமுக தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க.
இல்ல அப்படின்னு சொல்றேன். உம் உம் விஜய பார்த்து பயப்படணும் பயப்படல அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு, அதாவது சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றோம்னு சொல்ற மாதிரி இதெல்லாம் செஞ்சு இடையூறா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தானே இருக்கு.
இல்ல வேற ஏதாவது நீங்க நினைக்கிறீங்க? ஆம். ம். ம்.
இப்போ மாநாடு இப்போ ரோட தோண்டி போடுறதுனாலயோ எப்படினாலும் விஜய் காட்டி சுத்திட்டு வரக்கூடிய ரசிகர்களோ விஜய்க்காக சுத்திட்டு வரக்கூடிய தொண்டர்கள் தான் இருக்க போறாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது ரோட்ல தோண்டி போடுறதுனாலயோ சேர் இல்லைன்னா என்ன விஜய நாங்க நின்னுட்டே பார்ப்போம் அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
விஜய் சார் எங்கேயோ தூரத்துல இருந்து பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றும்னு சொல்ற மாதிரி இவங்களே தான் அதை சொல்றாங்களோ அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல,
இல்ல, எல்லாமே ஒரு காரணங்கள் தானே. இப்ப ரோட்ல தோண்டி போட்டா கண்டிப்பா இப்ப போறதுக்கே ஆஹ் ஆஹ் இடையூறு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம காரணமா தான் வைக்கலாம்.
ஒரு இடையூறு இருக்கும். உம் அதாவது அவப்பேரை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு வேணா சொல்லலாமா?
ஆமா. ஆம் ஆம்.
அப்போ
அவ பேரு ஆஹ் அதாவது என்னென்ன என்னென்ன காரணங்கள் கிடைக்குதோ அதெல்லாம் ஓகே, எங்களை பார்த்து தான் பயப்படுறாங்க அப்படின்னு இவங்களும் கிளைம் பண்ணிக்கிறாங்க.
தவெக மாநாட்டுல ஒரு ரெகுலேஷன் இல்ல அப்படின்னு. உம்
அவங்களும் வந்து இல்ல நாங்க உங்களெல்லாம் பார்த்து பயப்படல, நீங்க ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க கன்சிடர் பண்றதா அவங்க சொல்றாங்க.
உம்
உண்மை என்ன அப்படிங்கறது அவங்களுக்கு தான் தெரியும். பிளஸ் இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்துட்டாரு, ஆஹ் மது மதுரைக்கு வந்துட்டாரு.
உம் மதுரைக்கு போயாச்சு.
பிளஸ் என்னன்னா அம்மா அப்பா எல்லாரும் வந்துட்டாங்க, எஸ்ஏசியும் அவங்க அம்மா சோபாவும் எல்லாம் வந்துட்டாங்க. இன்னைக்கு இன்னொரு விஷயம் நடந்திருக்கு வேற, இந்த நூறு அடி கொடி கம்பம் ஒண்ணு நடந்தா இருந்தது நாளைக்கு விஜய்.
ஆமா, விக்கிரவாண்டியிலே வந்து ஆஹ் ஒரு பட்டன் அமுத்தி கொடியேத்துனது வந்து பெரிய இதா பார்க்கப்பட்டது.
ஆமா ஆமா. ஆஹ்
அதே மாதிரி இங்கேயும் ஒரு கொடிக்கம்பம் வச்சிருக்காதா சொன்னாங்க.
ஆமா ஆமா நூறு அடிக்கு ஒரு கொடிக்கம்பம் எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க.
உம்
அந்த கொடிக்கம்பம் வந்து இப்ப கீழே விழுந்ததுனால ஒரு பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இந்த சென்ஸ் ஒரு கார் மேல விழுந்திருக்கு. அது சின்ன ஒரு இல்ல இல்ல ஆமா ஆமா நல்ல வேலை யாருக்கும் எதுவும் ஆகலைங்கிறது ஒண்ணு.
ஆனா யாருக்கும் எதுவும் ஆகல அப்படின்றது
ஒரு இடர்பாடா பார்க்கப்படுது. என்ன முதல்ல எடுத்தவொடனே இப்படியா அப்படின்ட்டு பூமி பூஜை எல்லாம் போட்டு எல்லாம் பிளான் பண்ணி ஒரு அஞ்சு அடிக்கு தோண்டி ஃபுல்லா சிமெண்ட் எல்லாம் போட்டு ஃபுல்லா நிப்பாட்டி வச்சிருந்தோம்.
ஒரு
ஆனா கீழே வந்துருச்சு. இப்ப மறுபடியும் அதை முதல்ல இருந்து கீழே தோண்டி அதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அது இல்லாம பண்ண முடியாது.
சரி, இப்ப என்னன்னா ஆமா ஆம்
ஏன்னா கண்டிப்பா கொடியேத்தணும்ன்றது ஒரு முக்கியமான நிகழ்வு. இப்ப வட மாவட்டங்கள்ல பொறுத்த வரைக்கும் விஜய் கட்சியினுடைய தவெகவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படின்றத கிட்டத்தட்ட வந்து நிரூபிச்சுட்டாங்க.
ம்
தென் மாவட்டங்கள்ல மதுரையை தேர்ந்தெடுக்கும் போதே வந்து தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மதுரை அப்படின்றது அங்க அது ஒரு குட்டி தலைநகரம் மாதிரி.
ம்
ஆஹ் சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களுக்கும் எல்லாரும் அங்க வந்துருவாங்க, ஈஸியா வரக்கூடிய இடம் மதுரை கிராஸ் போய், அதனால வந்துருவாங்க.
ஆமா ஆமா சவுத்துக்கு போனாவே நம்ம மதுரையை கிராஸ் பண்ணாம போக முடியாது. ஆமா ஆமா ம்
சோ ஒட்டுமொத்த தென் மாவட்டத்திலையும் விஜய் அவர்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது இந்த மாவட்டத்தை வச்சு கொஞ்சம் நம்ம கணிக்கலாம் அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு.
ம் ம் ஆமா.
சோ மாவட்டத்தை சோ மாநாடை பொறுத்த வரைக்கும் சோ மாநாடை பொறுத்த வரைக்கும் கூட்டம் எப்படி வரப்போகுது, கூட்டம் கண்டிப்பா வரப்போகுது, விஜய் என்ன பேச போறாரு அப்படின்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் எதிர்பார்ப்பாவும் இருந்துட்டு இருக்கு.
ஆ
சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ இல்ல, இத பத்தி நேத்தே வந்து ஜெயச்சந்திரன் சாரும் நானும் பேசியிருந்தோம், என்னெல்லாம் பேச போறாரு அப்படின்ட்டு.
உம்
இந்த கவின் இஷ்யூ பேசுவாரு, இந்த தூய்மை பணியாளர் இஷ்யூ பேசுவாரு, இந்த பனைய பனையூர் பண்ணையார் அப்படிங்கிற ஒரு டேக் இருக்குல்ல அவருக்கு, அதை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தோம்.
டேக்
இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்னென்ன உடைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து உடைச்சா கூட போதும் அப்படின்னு தோணுது. அதாவது ரெண்டு நிமிஷம் பேசுறாரு, மூணு நிமிஷம் பேசுறாருன்ற ஒரு இது இருக்கு.
ஆஹ் இல்ல மாநாடுன்னா போன வாட்டி ஒரு ஒரு மணி நேரம் பேசினார் இல்லையா, இந்த வாட்டி கண்டிப்பா ஆஹ்
பேசினாரு இல்லையா, இந்த வாட்டி பேசுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது மாநாட்டுல மட்டும் பேசுவாரோ அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, மாநாட்டுலதான் பேசுவாரு போல அப்படின்ற ஒரு பார்வை வந்துருச்சு ஏற்கனவே.
ஆஹ் ம் ம்
சோ இந்த முறை வந்து என்னெல்லாம் பேச போறாரு அப்படின்னு பாக்குறோம் அப்படின்ற ஒரு ஒரு ஈகர்னஸ் இருக்கு அப்படின்னு சொல்றேன். அது மட்டும் இல்லாம இப்போ தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ தமிழரை வைப்பாங்களா இல்லையா, நீங்க ஏன் தமிழரை சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி திராவிட கட்சிகளை வந்து பல கேள்விகளை, ஆஹ் குறிப்பா திமுகவை வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ம்
சோ அதுக்கெல்லாம் விஜய் ஏதாவது பதில் அளிப்பாரா?
ம் ம் இல்ல அது திமுக பார்த்து கேட்கிற கேள்வி தானே, விஜய் அதுக்கு பதில் சொல்லணும். இவர்கிட்ட எம்பியோ எம்எல்ஏ எதுவுமே இல்ல இப்போதைக்கு.
விஜய் பார்த்து இல்ல இல்ல இவரை வந்து இப்போ திமுக இல்ல அப்படி சொல்லல நான், இப்ப வந்து கேட்பாங்க இல்லையா, ஆஹ் திமுகவை வந்து குறை சொல்றதுதான் எப்பவுமே விஜய் வந்து பண்றாரு, திமுகவை வந்து ஒரு கவுண்டர் அரசியல் பண்றதுதான் விஜயனுடைய அரசியலே அப்படின்னு சொல்லும் போது திமுகவினுடைய நிலைப்பாடுக்கு எதிர்நிலைப்பாடா இவர் ஏதாவது சொல்லுவாரா அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
ம் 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 ம்
ஏன்னா அது ஒட்டுமொத்த நாட்டுல நம்ம திருப்பியும்
இல்ல வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனை பத்தி எல்லாம் இப்ப விஜய் பேசுவாருன்னு எனக்கு தோணல. பிளஸ் என்னன்னா ஆ ஆ ஆ ம்
கண்டிப்பா அதுதான். ஆனா இதெல்லாம் பேசலாம், ஏன் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. முக்கியமான விஷயங்கள் இப்போ கவினுடைய மேட்டரா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுவாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்
ஆனாலுமே இப்ப பேசினாலுமே அது கொஞ்சம் ரொம்பவே கால தாமதமா ஆயிருச்சு அப்படின்றதுனால இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. பேசினா அது எஃபெக்டிவா அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமா ஏதாவது சொன்னா மட்டுமே அந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் இத்தனை கால அவகாசம் எடுத்துக்கிட்டதுக்கு ஒரு சொல்யூஷனா அமையும்.
ம் ம்
இல்லைன்னா அது பெருசா கை கொடுக்காது. இப்ப வந்து கவின் இஷ்யூ பேசினாலுமே அது பெருசா யாரும் எடுத்துக்க போறது இல்ல. ஏன் இப்ப பேசுறீங்க, எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி போவாங்க.
ஆ ம் இல்ல ஆனா இத பேசுவாரு அப்படின்றதுலயே எனக்கு ஒரு முரண்பாடு இருக்கு. ஏன்னா அவர் அறிக்கையும் கொடுக்கல, ஆதவ் அர்ஜுனா தான் அறிக்கை கொடுத்தாரு கவின் இஷ்யூல.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா திமுக அதிமுக மாதிரியே தவெக கூட இடைநிலை சாதியை வந்து எதிர்த்து அரசியல் பண்ற மாதிரி தெரியல. அதனால வந்து விஜய் அவர்கள் கூட இந்த கவின் இஷ்யூ எடுத்து ரொம்ப போல்டா பேசினா அது கண்டிப்பா ஒரு பொலிட்டிக்கலி கொஞ்சம் மைலேஜ் கம்மியாயிரும் அப்படிங்கறதுனால பேச மாட்டார். பிளஸ் பட்டியலினத்தவர்கள் வந்து அதிகமா வந்து விஜய் சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கு, ஒரு இமேஜ் இருக்கு. நிறைய தலித் சமுதாயத்துல இருந்து நிறைய பேர் வந்து விஜயை சப்போர்ட் பண்றாங்க, விசிகா வந்து பல வாக்காளர்கள் வந்து தாவேக்காக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க அப்படின்லாம் ஒரு கணிப்பு வந்தது. விசி திருமாவளவன் அவர்களும் ரொம்ப மறுத்து அதுக்கு ஒரு காட்டமாவே விமர்சிச்சுட்டு இருந்தார் அந்த கருத்துக்களுக்கு. இப்ப என்னன்னா கவின் இஷ்யூ பேசினாலும் விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவா பார்க்கப்படும் அந்த இடைநிலை சாதிகள் மத்தியில, பேசலனாலும் அது வந்து எங்க தலித் சமூகத்துக்காக பேச மாட்டாரோ அப்படின்னு ஒரு பாயிண்ட் போகும்.
அது ஏற்கனவே வந்து அவர் மேல விழுந்துருச்சுன்னு சொல்ற அந்த பார்வை.
ஆஹ் ஆமா.
ஏன்னா ஏற்கனவே வந்து வட மாவட்டங்கள்ல அவருக்கு செல்வாக்கு இருந்துட்டு இருந்தது விஜய் அவர்களுக்கு. நீங்க சொன்ன மாதிரி தலித் மக்கள் இடையே, தலித் இளைஞர்கள் இடையே வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படின்றது இருந்தது.
ம் ம்
ஆனா இப்போ தொடர்ந்து துப்புரவு பணியாளர்களுடைய இஷ்யூல அவர் அவருடைய ஸ்டாண்டுமே அதுவுமே இன்னொன்னு சாட்டிஸ்ஃபைடா ஒரு இல்லைன்றதா இருக்கு.
அவரை வீட்டுக்கு கூட்டு வந்து பாத்துட்டாரு. ஆஹ் ம்
நம்ம அவர் பார்த்தாருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. பட் ஆனா அது சரியானதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அதனால அதுலயுமே ஒரு பின்னடைவு இருக்கு அப்படின்னு ஒரு பார்க்க முடியுது. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு கவினுடைய நிகழ்விலுமே இவ்வளவு நாள் கழிச்சு சொல்றாரு அப்படின்றதை ஏற்கனவே ஒரு இது ஏற்படுத்திருச்சு அப்படின்றதுதான் உண்மை.
ம்
ஆஹ் இது வரைக்கும் நம்மளுடைய செய்தி தொகுப்பு படி விசாரிச்சதன் வட்டத்துல அப்படிதான் வந்து தெரியுது. பட் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி வரக்கூடியவர் தான் விஜய், அவ்வளவு பெரிய சக்தி அப்படின்னு தவெகவினர் சொல்ற காரணத்தினால இன்னுமே வந்து நிலைப்படணும், அவர் இன்னுமே வந்து அவருக்கான அந்த செல்வாக்கு தக்க வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல கண்டிப்பா அவர் பேசிதான் ஆகணும்.
ம் ம்
அந்த மக்களிடையே அவருடைய செல்வாக்கு வேணும் அப்படின்னா.
ம் ம்
ஆனா மதுரையை பொறுத்த வரைக்கும் அப்படியே அந்த அங்க இருக்கக்கூடிய கள நில நிலவரமே வேற. சோ அந்த இடத்துல கவினிஷுவை பேசுவாரா அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
ம் ஆஹ் ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பீச் போக போகுது சரிங்களா? ஏன்னா ஒரு ரெண்டரை வருஷம் வந்து ஆச்சு அரசியலுக்கு வந்து, ஒரு ஒரு வருஷம் ஆச்சு அவர் கடைசி மாநாடு பேசி கூட. இப்ப கவினி ஷோ தூய்மை பணியாளர் வச்சு மட்டுமே ஒரு ஒரு மணி நேரத்தை ஓட்ட முடியாது. சும்மா தொடு அதே பேசுவாரான்னு நமக்கு ஒரு டவுட் இருக்கும் போது ஆஹ் திட் ஆஹ் ஆமா
பாஜக ஏதாவது சொல்லுவாரா மறுபடியும் பாசிஸ்ட் பாயச பாயாசம் அப்படின்னு ஏதாவது பாசிசம் பாயாசம்லாம் ஏதாவது சொல்லுவாரா?
திட்டுவாரு. பிளஸ் என்னன்னா அண்ணாவோட போட்டோவையும் எம்ஜிஆரோட போட்டோவையும் வேற வச்சிருக்காரு. அதனால அவங்களோட ஆஹ் அதனால அவருடைய அரசியல் வாரிசா தன்னை கிளைம் பண்ணிப்பாரா, அதனுடைய நடவடிக்கை ஏதாவது இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பாக்கணும்.
வச்சிருக்கிறாரு, அதுக்கு ஒரு விளக்கம் கண்டிப்பா இருக்கும்.
இல்ல வேற ஏதாவது சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களா?
உம் அதாவது ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளையும் அகற்றிட்டு அண்ணா வழி எம்ஜிஆர் வழியில அடுத்தது நான் தான் அப்படின்றத வந்து சொல்ல வராரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
எம்ஜிஆர் வழியில் ஆஹ்
சோ அத என்ன சொல்ல போறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ம் ம்
எப்படி மத்தவங்க எல்லாம் வெயிட் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நம்மளுமே வெயிட் பண்ணி என்ன சொல்ல போறாரு அப்படின்றத பாக்கலாம்.
ஏன்னா நடுவுல வந்து காமராஜர் அவர்களை வந்து திருச்சி சிவா அவர்கள் விமர்சிச்சிருந்தார் விமர்சிச்சிருந்தாருன்னா அவர் ஏசி இல்லாம தூங்க மாட்டார், சும்மா அது ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆச்சு.
ஆமா ஆமா ஆமா
அதை வந்து அது தொடர்பா கூட விஜய் எதுவும் பெருசா சொன்ன மாதிரி தெரியல. நடுவுல வந்து சீமான் வந்து பெரியார் இஷ்யூ தொட்டப்ப கூட தவெக சைட்ல இருந்து ஏதாவது எதிர்ப்பு அவருக்கு வருமா அப்படின்னு பார்த்தா ஒரு கொள்கை தலைவரா பேசுறாரு, இருந்தா கூட தவெக சார்பாக விஜய் கிட்ட இருந்து எந்த வித அறிக்கையோ ஒரு எதிர்ப்பு பெருசா வரல.
பேசல.
அந்த மாதிரி இருக்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து விஜய் பேசாமலும் இருந்திருக்காரு. இப்ப இந்த மாநாட்டுல என்னெல்லாம் பேசுவாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
தன்னுடைய கொள்கை தலைவர்களுக்காக, அதாவது காமராஜர் அவர்களை தோற்கடிச்சு வந்த திமுகவை தோற்கடிப்போம்னு சொல்றாங்க.
ஆமா.
சோ தன்னுடைய கொள்கை தலைவர்களை வந்து விமர்சிக்கப்பட்டு ஆஹ் எந்த அளவுக்கு அவதூறா பேச முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாம் பேசி இருக்கிறாங்க.
உம் உம்
சோ அதுக்கெல்லாம் பதில் கொடுப்பாரா அப்படின்றதெல்லாம் வந்து பாக்கலாம்.
பார்க்கலாம்.
இப்போ நாங்க பேசுனதை வச்சு உங்களுக்குமே வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுவாரு, இதை பத்தி எல்லாம் பேசினா நல்லா இருக்கும், இதெல்லாம் கண்டிப்பா பேசப்பட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு உங்களுக்கும் ஏதாச்சும் தோணி இருக்கும். ஏன்னா மாநாடு அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணிருக்கு. கண்டிப்பா உங்களுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பின் விளைவாக விஜய் அவர்கள் எதெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாங்க கண்டிப்பா பாக்குறோம். நாங்க வச்சிருக்க விஷயங்கள், நாங்க யோசிச்சு வச்சிருக்க விஷயங்களை நீங்களும் சொல்றீங்களா அப்படின்றத பாக்கலாம். தொடர்ந்து விஜய் அவர்களுடைய மாநாட்டினுடைய அப்டேட்ஸ் பாக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.